இன்றைக்கு 2025 ஜூன் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி தேய்பிறை. சூரிய உதயம் காலை 5:54. திதி சப்தமி காலை முற்பகல் 10:58 வரை. பின் அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி விரதம். அமிர்தயோகம் இரவு பிற்பகல் 10:01 வரை. பின் சித்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். மிதுன லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் பூரட்டாதி. கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம். ஆயில்யம். மகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. செய்யக்கூடியவை: ஆலோசனை, செல்ல பிராணி வாங்குதல், தியானம், யோகா ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: நேர்காணல், இரத்த சர்க்கரை பரிசோதனை, புதிய தொடக்கங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் அச்சம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் பரிசு, கடகம் எதிர்ப்பு, சிம்மம் புகழ், கன்னி நட்பு, துலாம் பெருமை, விருச்சிகம் குழப்பம், தனுசு நற்சொல், மகரம் இன்பம், கும்பம் சோர்வு, மீனம் தாமதம்.